வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது நாங்கள் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ரிலேஷன் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்காக நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்து வந்திருந்தோம். காலையில் நைட்டே கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பி வந்திருந்தோம். விடிஞ்சு காலையில் ஃபங்க்ஷன் பார்த்துட்டு வீட்டில் என்ன சொன்னாங்க, நீங்கள் போயிட்டு எங்கள் கா கொல்லி காடுன்னு தான் சொல்லுவாங்க, அது போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க, தென்னை மரம் எல்லாம் இருக்குது, நுங்கெல்லாம் இருக்குது, நீங்கள் போய் வெட்டி சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம எப்பயும் வந்ததில்லை கொல்லிக்கு, சரி போய் நம்ம பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் கும்பலாக வந்தோம். வந்துட்டு இங்கே பார்த்தா சூப்பராக இருக்குதுங்க. வாழை மரம் இருக்குது, மல்லாட்டை போட்டிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள், மல்லாட்டை பறித்து வந்த உடனே ரெண்டு சாப்பிட்றாரு. நாங்களும் கிராமத்தில் தான் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு நிலம்லாம் இல்லை. சரி, இந்த மாதிரி பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் தென்னை மரம். சுற்றி அந்த கொல்லி சுற்றியுமே நெடுக்க அந்த இடத்துல எல்லாமே தென்னை மரம் வச்சுருக்குறாங்க. நிறையா மரம் இருக்குது. அங்கே இருக்கிற எல்லாருமே அந்த மாதிரி தென்னை மரம், மாங்காய் மரம் எல்லாம் வச்சுருக்குறாங்க. மல்லாட்டை பாருங்கள், எல்லாம் எடுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. மல்லாட்டை வந்து முத்தி இருக்குது. நாங்கள் போயிட்டு அங்கே கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்தோம், மாடெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு சரி இந்த இயற்கையெல்லாம் கொஞ்சம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காது? சிட்டியில் இருக்கவங்களும் அந்த மாதிரி லைஃப் விரும்புவாங்க. பார்த்தாங்கன்னா அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. சரி சரி போய் பார்க்கலான்னு சொல்லி நாங்களும் போய் பார்த்துட்டு மாடெல்லாம் பாருங்கள் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க கட்டுத்தாரையில். சரி அதெல்லாம் பார்த்துட்டு சரி எங்கள் தம்பி வாக்கா போகலாம், உள்ளே போயிட்டு மாங்காய் மரத்தாண்டெல்லாம் போய் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனான். அவன் முன்னே போயிட்டுருக்கான், நான் பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன். சரி வாடா போகலான்னு சொல்லிட்டு நானும் கூட போனேங்க. போய்கிட்டே இருந்தால் எங்கள் தம்பி இன்னொரு என்னுடைய பையன் அவன் என்ன பண்ணிகிட்டு இருந்தான், நுங்கு மரத்துலேருந்து நான் நுங்கு வெட்டி கொடுக்குறேன் வாங்க நுங்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு முன்னே அவன் போய்ட்டு நுங்கு மரத்துலேருந்து நுங்கு வெட்டுறதுக்கு போயிட்டு இருக்கிறான். முன்னே போயிட்டுருக்கிறான், உங்களுக்கு தெரியல. எங்கள் வீட்டுக்காரும் என்னோடய தம்பியும் பின்னாடி போயிட்டுருக்குறாங்க, நான் பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறேங்க. வாங்க பார்க்கலாம் வாங்க போயிட்டுருக்காங்க. மல்லாட்டை கொல்லி தாங்க, சுற்றியும் மல்லாட்டை போட்டிருக்காங்க. கத்திரிக்காய், சின்ன சின்ன பயிருங்க, வீட்டுக்கு தேவையான பயிரெல்லாம் வச்சுருக்குறாங்க. அவங்கவுங்க யூஸுக்கு வீட்டில் கேட்குறவங்களுக்கு விற்கிறதுக்கெல்லாம் போட்டிருக்குறாங்க. எங்கள் சித்தப்பா முன்னே போய் நின்றுருக்காங்க போர்க்கிட்ட, பாருங்கள் தெரியுதுங்களா? சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இயற்கை தான், ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை தான், சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்கள் மரத்தில் ஏறிட்டுருக்கான் பாருங்கள். விழுந்துட போகிறடா பார்த்துடா, நீ மரம் ஏறுவியாடா அப்படின்னு கேட்டான். நான் ஏறுவேன், அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க சித்தி, சூப்பராக ஏறி நான் நுங்கு வெட்டி தரேன் உங்களுக்கு, நீங்கள் சாப்பிடுங்கல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தான். அவன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அவன் அந்த கயிறு வச்சு ஏறிட்டான் மேலே ஏறி நுங்கு வெட்டி போட்டுட்டு இருந்தான். சரி நம்ம சுற்றி எடுப்போம் நம்ம வீடியோ, நீ ஏறி வெட்டி கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் ஏறி எடுத்துகிட்டு இருந்தான். நான் அதுங்காட்டியுமே சுற்றி இருக்கிற தென்னை மரம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நல்லா உயர உயரமாக இருக்குதுங்க தென்னை மரம் பார்க்குறதுக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்களேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு கிணறு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அந்த கிணறு போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவன் மேலே ஏறிட்டானா இல்லையான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சரியாக தெரியல அங்கேருந்து வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால் நான் கொஞ்சம் கீழே கரம்புக்காக வந்து கீழே இறங்கி நின்று எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த என்ன சொல்லுவாங்க அது வந்து அந்த மாட்டுக்கு தீவன குச்செல்லாம் வெட்டி நறுக்கி போட்டிருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? அதை பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். கீ சரியாக தெரியலன்னு சொல்லிட்டு நான் கீழே வந்து நின்று எடுக்கிறேன் வீடியோ வந்து. அந்த தீவன குச்செல்லாம் இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், வெட்டி போட்டிருக்காங்க நறுக்கி. அதெல்லாம் நடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், மேலே ஏறி நின்று வெட்டிட்டுருக்கான். எனக்கு பார்க்குறதுக்கே பயமாக இருந்துச்சு அவன் எப்படி வெட்டுவான்னு. ஆனால் அவன் சேஃப்டியாக அந்த மரம் ஏறுறதுக்குன்னு அது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த மரம் ஏறுறது வந்து வச்சிட்டு இருந்தாங்க அவங்க வீட்டில். அதை வச்சு அவன் காலில் போட்டுட்டு வயிற்றுல மேலேருந்து மாட்டி வயிற்றுக்கா மாதிரி சப்போர்ட்டாக அவன் பிடிச்சிட்டு தான் பேலன்ஸ் பண்ணி நல்லா அழகாக வெட்டி இளநீ வெட்டி போடுவான் பாருங்கள். இப்போ எனக்கு ஆனால் பயம்தான் அந்த மாதிரி. ஆனால் அவன் கிரா அவனுக்கு வந்து அது பழக்கமாயிடுச்சு. அவங்க விவசாயம் பண்ணி அவங்க பயிரெலாம் இது பண்ணால் அவனுக்கு அது பழகிருச்சு. அவனுக்கு பாருங்கள் எப்படி வெட்டி போடுறான்னு பாருங்கள். நுங்கு வெட்டி கொடுக்குறேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நுங்கு வந்து எங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து வாங்கினா தான். அப்படி இல்லாச்சும் யாராச்சும் வெட்டி எடுத்துகிட்டு வந்து தெரிஞ்சவங்க எதனா கொடுத்தா சாப்பிட்லாம். வேலைக்கு போகிற இடத்துல எதனா மரத்தில் இருந்தால் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க வீட்டில். டவுனில் இருக்கவங்களாம் அதெல்லாம் கிடைக்காது இந்த நுங்கெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம். சரி, நுங்கு வெட்டிட்டு இருந்தான். அப்படியே நான் கீழே தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டத்தில் சூப்பராக இருக்குதுங்க. அங்கே பாருங்கள், அவங்களதே தான் தோட்டத்தில் நல்லா பயிர் வச்சு தக்காளி எல்லாம் அறுவடை அறுத்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு வந்திருக்குது. சூப்பராக இருக்குது. அவங்களுக்கு வேலையே சரியாக இருக்குங்க. கொல்லி வேலை இருக்கிறவங்களுக்கு கொல்லியில் இருக்க வேலை செய்கிறதுக்கு சரியாக இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இவங்கெல்லாம் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நுங்கு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு காலையிலே எல்லாம் ப்ரஷ் பண்ணிகிட்ருக்காங்க. எதில் ப்ரஷ் பண்ணுறாங்கன்னு பாத் பார்த்தீங்கன்னா குச்சியில் தாங்க ப்ரஷ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம தம்பி கீழே நுங்கு வெட்டி போட்டுட்டு இறங்கிட்டான். எங்கள் சித்தப்பா நான் ஏறி பார்க்குறேன்டா அதில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? நான் அதில் சரியாக நான் எடுக்கலை, காமிக்கிறேன் பாருங்கள். அவர் ஏறி நான் ஏறுறேன்டா, நான் மரத்தில் ஏறி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் ஜம்ப் பண்ணுறாரு. மரத்தில் எப்படி ஜம்ப் பண்ணுறாரு பாருங்கள். ஆனால் அவருக்கு வரல, மரம் ஏற வரல. அவனுக்கு நல்லா சூப்பராக ஏறுறாங்க மரம். அந்த தம்பி நல்லா அழகாக ஏறுறான். இவருக்கு வந்து தெரியல. ஏறிட்டு சரி நம்ம இன்னும் கொஞ்சம் ஏறி பார்க்கலான்னு சொல்லி ஏறுறாரு. ஏற முடியலை அவரால். சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, விடாமுயற்சி செய்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் அவர் நானும் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி முயற்சி செஞ்சும் அவரால் முடியலை. சரிடா தம்பி மச்சான் என்னால் முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நின்றுட்டு பேசிட்டு அவன் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு பழகிருச்சு, எனக்கு யாரும் சொல்லித்தரல, நானாக தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். நுங்கு சீவிக்கிட்டே சொல்லிட்டு இருக்கிறான் அவன். பார்த்து சீவிடான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இவர் இறங்கிட்டாரு, என்னால் முடியாது அப்படின்னு இறங்கிட்டாரு. சரி அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் போய் கிணறு இருக்குன்னு சொன்னாங்க. அதை போய் சுற்றி பார்த்துட்ருக்காங்க. சரி நாமளும் போய் அந்த கிணத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் கூடவே பின்னாடி நான் போயிட்டுருக்கிறேன். அவங்க எனக்கு முன்னே போயிட்டு அங்கே மோட்ரு சுவிட்ச் ஆன் பண்ணி தண்ணி வருதா பைப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மோட்ரு சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்துட்ருக்குறாங்க.
தண்ணி வரல, அது வேறு எங்கேயும் கனெக்ஷன் மாற்றி கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தெரியல. அவங்கவுங்க வந்து போட்டால் தான் அது தெரியும், கொல்லிக்காரங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. சரி, இவங்க அதுக்குள்ளேயே ஏதோ பார்த்துட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு என்ன பண்ணேன், கிணறு சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருந்தேங்க. வெறும் செடி புதாரு பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் கிணறு வந்து அந்த இடத்துல வந்து பூச்சி அது இதுன்னு நிறையா இருக்குங்க, பாம்பு எல்லாமே இருக்கும். பார்த்து தான் போகணும் கீழெல்லாம் வந்து. அங்கே பாருங்கள் கிணறு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சுற்றி பாருங்கள் கிணறு எப்படி இருக்குன்னு. தண்ணி இருக்குது கிணத்துல நல்லா, சைடில் ஊற்று வருது. பக்கத்தில் வந்து அந்த சைடில் இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த பக்கம் ஓடை ஒன்று வருது. அந்த ஓடையில் இருக்க தண்ணி ஊற்று மாதிரி கிணத்துல வந்து தண்ணி நிறைய இருக்குது. அந்த பக்கம் பயிர் வைக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தண்ணி இருக்குது ஓரளவுக்கு இருக்குங்க நிறையவே. ஆனால் நல்லா இருக்குது அந்த கிணறு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்குது. அதெல்லாம் பாதுகாப்பாக எந்த பிரச்சனையும் இல்லை. கொல்லி உள்ளே இருக்குது, பக்கத்தில் ரோடு எதுவும் கிடையாது, அதனால் எந்த பயமும் இல்லை. அங்கே பாருங்கள் அந்த ஓடைக்கு தான் இப்போ நான் சரி போய் அந்த ஓடையை பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லிவிட்டு அங்கே தான் இப்போ நான் போயிட்டுருக்கிறேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சைடில் இந்த பக்கத்தில் எவ்வளோ தீவனம் போட்டிருக்காங்க மாட்டுக்கு. பக் ஒரு மாடெல்லாம் வந்து அங்கே நிறைய வச்சுருக்காங்க. அதனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தீவன புல்லு வந்து போட்டிருக்காங்க. பசுமையாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அழகாக இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே தென்னை மரம் பாருங்கள், எவ்வளோ மரம் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். எல்லா இடத்துலையுமே தென்னை மரம் தாங்க இங்கே ஃபேமஸாக இருக்குது. தென்னை மரம், மாங்காய் மரம், எல்லா மரமும் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை பாருங்கள், கலர் கொஞ்சம் கலங்கலாக இருக்குது தண்ணி வந்து. அதுக்கு முன்னே மழை பெஞ்சப்பெல்லாம் நல்லா ஃபுல்லாக அந்த பக்கம் தண்ணி வரும்னு சொல்கிறாங்க. அந்த ஓடையில் நிறைய தண்ணி போகுமாம். இப்போ வந்து அதில் அவ்வளோ தண்ணி இல்லை, குறைஞ்சிருச்சு. அது இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா தண்ணி தெளிவாக இருக்குது அந்த இடத்துல. இது இங்கே மட்டும் தண்ணி கொஞ்சம் கலங்கலாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் நான் போய் பார்த்துட்டு வரேன் முன்னாடி தண்ணியில் போய் நான் அப்படின்னு சொல்லிட்டு போய் தண்ணியில் நின்று சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு தண்ணியை மேலேருந்து பார்க்கறதுக்கே நல்லா தெரியுது, தண்ணி கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்குதுன்னு. சரி இருந்தாலும் ஒரு ஓடையை பார்த்தா கிராமத்தில் இருக்கிறவங்க கிராமத்தில் இருக்கிற அழகை பார்த்தா ஒரு இதுதாங்க. சரி போய் பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு நான் அதுக்குள்ளே இந்த பக்கம்லாம் நான் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இந்த மரம் செடி இந்த மாதிரி கிளைமேட் நல்லா இருக்கிற இடம் பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் எங்கள் இதில் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை, வீட்டில் அந்த அளவுக்கு வசதியும் இல்லை இந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம். இருக்கிறவங்கள்ட்ட நம்ம என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கிறப்ப போனோம்னா அந்த மாதிரி விசேஷத்தில் தாங்க நம்ம போனால் பார்க்க முடியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக நல்லா சுற்றி வேடிக்கை பார்த்துட்ருக்குறாங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் நின்று பார்த்துட்ருக்குறாங்க பாருங்கள். அந்த தம்பி வந்து தென்னை மரம்லாம் எல்லாமே இருக்குதுங்க, அதெல்லாம் குத்தகைக்கு தான் விடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறது வந்து குத்தகைக்கு விட்டுருவோம் நாங்கள், குத்தகைக்கு விட்டால் அவங்க எல்லாம் காயெல்லாம் பறித்து இது பண்ணிக்குவாங்க, அதுக்கப்புறம் திரும்ப எப்போ நாங்கள் சொல்கிறோமோ அப்போ இது பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் காமிச்சிட்ருக்குறான். இந்த இந்த இடத்துல எங்களுது நிலம் இருக்குது, இங்கே நாங்கள் பயிர் வச்சிட்ருக்குறோம், இங்கே இத்தனை ஏக்கரா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்ருக்குறான். அவங்க மாமா கிட்டலாம் சொல்லிகிட்ருக்குறான்.
அங்கே பாருங்கள், கை காமிச்சா சொல்கிறான் பாருங்கள், அந்த இடத்துல இருக்குது. அங்கே கொஞ்சம் தென்னை மரம் அது எல்லாமே இங்கே தெரியுறது எல்லாமே நம்மளுக்கு தான். அந்த இடம் அவங்களுக்கு தான். அவங்க வீட்டு விசேஷத்துக்கு பாப்பாவுக்கு தான் வீட்டு விசேஷத்துக்கு தான் போயிருந்தோம் நாங்கள். அவன் பேர் சந்தோஷ் வந்து அவன் கூட்டிகிட்டு போகிறான், வா சித்தப்பா நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான் பின்னாடி. அதுக்குள்ளே எங்கள் சித்தியும் போய் அதை கீழே குனிஞ்சு பார்த்துட்டு மேலே ஏறி முடியாமல் ஏறி முட்டி மோதி மேலே ஏறி ஒரு வழியாக வந்துட்டாங்க. அந்த ஏரிக்கரையை தாண்டி வந்தால் எங்களுக்கு முன்னே பாருங்கள், எக்கச்சக்கமாக இவங்க முன்னே பூந்து நுங்க வெட்டி விளாசிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஏழு எட்டு ரவுண்டு ஓடிச்சுன்னு சொன்ன மாதிரி எக்கச்சக்கமாக நுங்க வெட்டி அடிச்சு தள்ளிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதில் ஒரு நுங்கு பார்த்தீங்கன்னா நாலு கன்று அதுக்கு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் தம்பி குட்டி பையன் காமிக்கிறான் பாருங்கள், நாலு கன்று நுங்கு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி யாராச்சும் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள், விட்டு விளாசு விளாசுன்னு விளாசுறாரு. சரி, யாருக்கு தான் நுங்கு பிடிக்காது சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாருக்குமே நுங்கு பிடிக்கும். அது இந்த மாதிரி மரத்துலேருந்து வெட்டி போட்டு சாப்பிட்ற நுங்கு யாருக்கு பிடிக்காது? இதெல்லாம் வந்து சென்னையில் இருக்கவங்களாம் வந்து காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்ணும். வந்து கிராமத்தில் இருக்கவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். மரம் இருக்கிறவங்களுக்கு வெட்டி சாப்பிட்டுக்குவாங்க. சரி, நல்லா எல்லாமே வேணுன்ற அளவுக்கு நுங்கு நல்லா சாப்பிட்டாங்க நோண்டி. என்னால் தான் நுங்கு சாப்பிட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு என்னால் எடுக்க முடியல. ஸோ நான் அவங்கள வீடியோ எடுத்துகிட்டு நான் பார்த்துட்ருக்குறேன். சரி, நாமளும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அங்கேருந்து நுங்கை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாங்காய் மரத்துக்கு போகலாம் சித்தி, நம்ம அங்கே மாங்காய் இருக்குது, வாங்க நம்ம போய் மாங்காய் அறுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் தம்பி. சரி வாடா போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் போனோம். அந்த ஓடை தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. போகிற வழியில் இருக்குது. நான் சொன்னேன்ல ஓடை, அதோட வழியில் வர ஓடை தான் இது ஒரு பக்கம். சரி வாடான்னு சொல்லி போயிட்டு இருந்தேன். எங்கள் சித்தி கிராஸ் பண்ணி வந்துட்டாங்க. ஓடைக்கு தாங்க போகிறோம். போயிட்டு அங்கே மேலே கொல்லி இருக்குது, அங்கே போனால் மாங்காய் மரம் தனியாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. வர வழியில் அழகெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாமே சுற்றி கொல்லிக்காடு தான். ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது ஒவ்வொன்றுமே. எங்கள் சித்தியால் ஏறியே வர முடியல, மூச்சு வாங்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வா வா, இன்னும் கொஞ்சம் தூரம் அதோ வந்துருச்சு, அங்கே போயிட்டா மேலே மாங்காய் மரத்துக்கிட்ட போயிடலாம், வா காய் அறுத்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் அங்கே மேலே கொல்லிக்கு தாங்க போகிறோம். இப்போ நாங்கள் இருந்து கீழே ஏறி வந்துட்டுருக்கிறது மேலே இருக்கிற மாங்காய் மரத்துண்டு தான் வந்தோம். வந்த உடனே பாருங்கள் மாங்காயெல்லாம் பிச்சு பிச்சு போட்டு விட்டுட்ருக்கான் பாருங்கள். அறுத்துட்ருக்குறான் பாருங்கள் மாங்காயை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மாங்காய் மரத்தில் எல்லாம் கலர் வந்துருச்சு, பூரா மாங்காயும் கலர் வந்துருச்சு. செவ செவன்னு இருந்த மாங்காயெல்லாம் சந்தோஷம் அறுத்து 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 எடுத்து வச்சிட்ருந்தான். சந்தோஷம் உன்னால் அறுக்க முடிஞ்ச மாங்காய் மட்டும் அறுத்து வைடா சந்தோஷம், அதிகமாக வேணாண்டா அப்படின்னு. இல்லை சித்தி, அம்மா மாங்காய் நிறையா அறுத்துட்டு வர சொல்லிச்சு, சாக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்குது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு வச்சுருக்கான் பாருங்கள். சாக்கு எடுத்துகிட்டு வந்து மாங்காய் மரத்துக்கு அடியில் அந்த பக்கம் போட்டுட்டு தான் கீழே பறித்து பறித்து மாங்காய் எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்ருக்குறான். கலர் வந்த மாங்காய் எல்லாமே அறுத்துட்ருக்குறான். அதில் முக்கால்வாசி ஃபுல்லுமே கலர் வந்துருச்சுங்க மாங்காய். மொத்தமாகவே அறுக்கலாம், அறுத்து எடுத்து வைக்கிற மாதிரி தான் இருக்குது மாங்காய் ஃபுல்லுமே அந்த மாதிரி தான் இருக்குது.
எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மரம்லாம் இல்லைங்க. ஒட்டு கன்றுன்னு நினைக்கிறேன் இது. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மாமரம் இல்லை, ஒட்டு கன்று இல்லை. சின்னதாக மாம்பழம் கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அதில் வந்த கன்று, சின்ன கன்று ஒன்று நட்டு அந்த மரம் இப்போ தான் வளர்ந்துருக்குது. ஆனால் அதில் இன்னும் காய் வைக்கல, மரம் மட்டும் இருக்குது. எங்கள் பாட்டி வீட்டில் இருக்குது மாங்காய் மரம். அது வந்து ஊறுகாய்க்கு மட்டும்தான் யூஸ் ஆகும், சாப்பிட்றதுக்குலாம் யூஸ் ஆகாது அந்த மரம். இந்த மாதிரி காய் வந்து பழுத்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும். சாம்பாரில் ஒரு காய் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும், முருங்கைக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். சரி நீ அறுத்துட்டுறான்னு சொல்லிவிட்டு நான் அங்கேருந்து நான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருக்கிறேங்க. என் கூட வந்தவங்கலாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க ஒரு இடத்துல, மாங்காய் மரத்தடியில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இன்னொரு மரம், அது அவங்களுக்கு தாங்க, சந்தோஷம் தாங்க. அந்த மரத்துலேயும் காய் பாருங்க, செவ செவ செவன்னு இருக்குது. அதுவுமே அறுக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. கிட்ட வந்து பார்த்தா இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு பாறை மேலே உட்காந்துட்டு கல் மேலே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாங்காய் இருக்கிற சந்தோஷம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாக? வாங்க போகலாம். போய் நம்மளும் கூட அவன் ஒண்டியாக அறுத்துட்டு இருக்கிறான் புள்ள, வாங்க போகலாம். எல்லாம் போய் ஆளுக்கு ஒரு பக்கமாக நீ ஒரு காயாரு, நீ எடுத்து வை, ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சால் தான் ஆகும்னு சொல்லிட்டு அவங்கள பேசி அங்கேருந்து சரி வாங்கன்னு சொல்லி அவங்கள அங்கேருந்து நான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எந்திரிச்சு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே உட்காந்தா நியாயம் இல்லை, வா போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ தாங்க எங்கள் வீட்டுக்காரர் அந்த மாங்காய் நீ சாப்பிடுன்னு சொல்லி அவங்க கொஞ்சம் சாப்பிட்டு எனக்கு கொடுத்தாங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருக்குது மாங்காய். அந்த மாங்காய் அவ்வளோ டேஸ்ட். அது ஒன்று தான் பழமாக இருந்துச்சு, அவங்க எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் போய் தேடினோம், எங்களுக்கு கிடைக்கல. காய் தான் உடச்சி சாப்பிட்டோம் நாங்கள் ஒன்று. அதுக்குள்ளே எங்கள் சித்தி நானும் மாங்காய் இருக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு சந்தோஷம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நானும் என்ன பண்ணிட்டு இருந்தேன், சரி நம்மளும் மாங்காய் சாப்பிட்டுட்டு இருந்தால் நான் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து மாங்காயெல்லாம் பொறுக்கி எடுத்து சாக்கில் வச்சு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் சந்தோஷம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க. அங்கேருந்து எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மாங்காயெல்லாம் எடுத்துக்கிட்டு எவ்வளோ மாங்காய் இருக்குது பாருங்கள். அந்த மரத்தில் இந்த முக்கால்வாசி மாங்காய் அறுத்துட்டாங்க. மாங்காய் எடுத்து தலையில் மூட்டையாக ஒரு தலையில் வச்ச உடனே எங்கள் வீட்டுக்காருக்கு சிரிப்பு தாங்கலை. மூட்டையை எடுத்து என் தலையில் வச்சிட்டிங்களே, எவ்வளோ தூரம் சுற்றி பார்க்க வந்ததுக்கு என் தலையில் மாங்காய் தூக்கி வச்சிட்டிங்களேன்னு. நீ தான் தூக்கிட்டு வரணும், நான் ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், சித்தியால் தூக்கிட்டு நடக்க முடியாது, சந்தோஷம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டான், அப்போ நீ தான் இருக்கிற, நீ தான் மாங்காய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னேன். சரி வா எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு முன்னே போயிட்டுருக்குறாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தென்னை மரமெல்லாம் பின்னாடி நிறைய இருக்குதுங்க. எவ்வளோ தென்னை மரம் இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. தேங்காய்க்கு பஞ்சம் இல்லை இங்கே, அவ்வளோ இருக்குது. போகிற வழியிலேயே மாங்காய் ஒன்று எங்கள் வீட்டுக்காரர் கீழே போட்டுட்டு போயிட்டாருங்க. சரி அந்த மாங்காயை கொண்டு வந்து பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அந்த மாங்காயை எடுத்து எங்கள் சித்திக்கிட்டே இந்தா சித்தி புடி இந்த மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இந்த மாங்காயை கொடுத்துட்டு அங்கேருந்து நானும் கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். பின்னாடி அவங்க வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் முன்னே போயிட்டு ஸ்கூட்டி தள்ளிட்டு இருக்கிறாங்க. நான் அதுக்குள்ளே போயிட்டு கன்றுக்குட்டி ஒன்று பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே இருந்த கன்றுக்குட்டியை போயிட்டு பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு கன்றுக்குட்டி பார்த்தோன்னே அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருக்குது அந்த கன்றுக்குட்டி. சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கேருந்து மாங்காய் அறுத்து எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் Kanaka Rajasekar சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. பாய்.